Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பத்தி ஆறு திருப்பாச்சிலாச்சிராமம். திருவாசின்ற வழக்குல சொல்லப்படுது. திருச்சியில இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. திருச்சிற்றம்பலம். துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரியும் சூழ்வாரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமாச் செய்து pachila சிரமத்துறை கின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ விவர் மாண்பே. பிறையை சடையில் கொண்டு பாம்பணிந்து பூதகணங்கள் சூழ கபாலம் ஏந்தி இவர் யார் என்று தெரியாமலேயே அனைவரிடம் பிச்சை எடுப்பவர். இவரின் திருக்கோலம் திருப்பாச்சிலசிரமத்தில் நீலகண்டனாகி இவரா இந்நங்கையை முயலகன் என்னும் நோயால் வாட்டம் அடைய செய்வது மாண்பாம். கலைப்புனை மானுரு தோளுடையாடை கனல் சூடராலிவர் கண்கள் தலையணை சென்னியர் தாரணி மார்பர் தம் அடிகளார் இவரென்ன அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் pachila சிரமத்துற மறைகின்ற இலைப்புனை வேலோரோடு வேழை வாடவிடற் செய்வதோ விவரிடே. மானை தோளாடையாக்கி சூரியன் சந்திரன் அக்னியை மூன்று கண்களாக்கி மாலை அணிந்த இறைவன் நீர் வளமிக்க பலாச்சிரமத்தில் வேலுடன் உரைகின்றான். இவன் இந்த மங்கை நல்லால் படும் துன்பத்தை நீக்காமல் இருப்பது பெருமையோ? வெண்சுடராடுவார் துஞ்சிருமாலை வேண்டுவார் பூண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நண்ணுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூழ் தருப்பாச்சி சிலா சிரமத்துரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவரிச் சீரே. தீயை பிடித்து ஆடுபவர், பிரளய காலத்தில் தலைமாலையை விரிந்து கொள்பவர், முப்புரி நூல் அணிந்தவர், நஞ்சுண்டவர், அடியார் உள்ளத்தில் அருள் பாலிப்பவர். திருப்பாச்சிலசிரமத்தில் உறையும் இறைவன் இந்த பெண்ணை வாட்டமுற செய்வது முறையோ? கனமலை கொன்றை அலங்கிலங்க கனதுரு தூமதி கன்னி புலர் மலர்மாலை அணிந்தழகாய் புனிதர் கொலாமி வரவென்ன வனமலி வன்பொழில் சூழ்தரு pachila சிரமத் துறைகின்ற மணமலைமை மைந்தரோ மங்கை வாட மயல் செய்வதோ விவர் மாண்பே. கொன்றை மாலை விளங்க பிறை சூடி எருக்கம் ஊமத்தம் பூக்களை சூடி அழகுபடுத்தும் புனிதர் இவர் திருப்பாச்சிரமத்தில் உறைகின்றார். அந்த இறைவன் இந்த மங்கை வாழும்படி செய்வது மாண்பாம். மாந்தர் தம் பானுறு நெய் மகிழ்ந்தாடி வளர்ச்சடை மேற்புனல் வைத்து மோந்தை முழாக்குழற் தாளமுறு வீணை முதிர்வோர் வாய்முறி பாடி ஆந்தை விழிசிறு பூதர் pachila சிரமத் துறைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதிர் செய்வதோ விவர் சார்வே. பஞ்ச கவ்வியத்தை ஏற்பவர், கங்கையை அணிந்தவர். மோந்தை என்னும் முழவின் வகை தாளம் வீணை இயங்க வாயினால் இசைத்து மகிழ்ந்து பூதகணங்கள் விளங்கும் திருப்பாச்சிரமத்தில் விளங்குபவர். இவர் இந்த மங்கையை வாடச் செய்யலாமா? நீறு மெய் பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடியாடார் வாட்டியை விரற் கோவண வாடை பாரொரு மேனியர் பூதத்தர் pachila சிரமத் துறைகின்ற ஏரது வேறிய ரேழையே வாட விடர் செய்வதோ இவரிடே. திருநீறு பூசியவர், செஞ்சடையை கொண்டவர், மன்மதனை எரித்தவர், கங்கை முடிசூடி பாம்பை அணிந்து பால் போன்ற திருமேனி கொண்டு பூத படைகளோடு காளை வாகனம் கொண்டவர். திருப்பாச்சில சிரமத்தில் உள்ள இவர் இந்த பெண்ணை வாட்டமுற செய்வது பெருமையா? பொங்கில நாகமோ ரோடு வடத்தோ டாமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய் குழலழகர் கொலாமின் வரனென்ன அங்கில மங்கையொரு பங்கினர் pachila சிரமத் துறைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குடல் வாட சதிர் செய்வதோ விவர் சார்வே. பாம்புடன் ஒற்றை யாடையும் ஆமை ஓட்டுடன் பூநூலுடன் கொன்றை மாலை அணிந்து உமையொரு பாகனாய் விளங்குபவர். திருப்பாச்சிலத்தில் உறையும் இந்த பெருமாள் இந்த பெண் வாடும்படி செய்வது சதியோ இல்லை சாபமோ? ஏவலத்தால் விசைக்கருள் செய்து ராவணனை ஈடழித்து மூவரில் முதலாய் நடுவாய் மூர்த்தியாய் அன்றி மொழியால் யாவர்களும் பரவும் மெழிற்பாச்சிலா சிரமத் துறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ விவர் சேர்வே. பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு அருளியவர், ராவணனை அழித்தவர், மும்மூர்த்திகளில் முதல்வர், நான்முகனும் திருமாலும் அறிய இயலாதவர். இந்த பெண் வாடி துன்புற அறியாமல் இருக்கலாமோ? இச்சி திருச்சிலாசிரமத்தில் உறையும் இவர் பெண்ணின் துயரத்தை தீர்க்க வேண்டாமோ? மேலது நான்முகன் எய்தியதில்லை, கீழது சேவடி தன்னை நீலது வண்ணம் எய்ததில்லை என விவர் நின்றது மல்லால் ஆலது மாமதி தோய் பொழிற்பாச்சிலா சிரமத்துறைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ விவர் பண்பே. அன்னப்பறவை வடிவமாகி நான்முகனும் பன்றி வடிவில் திருமாலும் காண இயலாதவர். ஆலமரங்கள் சூழ்ந்த திருப்பாச்சில சிரமத்தில் உறையும் இறைவன் இந்த நங்கை தடுமாறும்படி துன்பம் செய்வது முறையோ? இதுவோ பெருமாளின் பம் பண்பு. நானொடு கூடிய சாயே ரேணு நகுவார் இவர் போதும் ஊனோடு கூடிய உட் நகையால் உரைகள் அவை கொள வேண்டா. ஆணோடு பெண் வடிவாயினர் pachila சிரமத்துறைகின்ற பூனோடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ விவர் பொறுப்பே. நற்பண்புகள் கெட்டு தவறான பொற் சொற்களை பேசி இழிந்தோர்களை ஏற்க வேண்டாம். ஆண் பெண் வடிவம் தாங்கி thiru pachila சிரமத்தில் உறையும் இறைவா, இந்த நங்கை நாணும்படி செய்வது முறையோ? அகமாலியன் பொடு தொண்டர் வணங்க வா சிரமத்துறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய் புனிதர் கொளமி வரனென்ன நகைமலி தன்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவை வைத்தேத்த சாரகிலா வினைதானே. திருத்தொண்டர்கள் வணங்க திருப்பாசில ராமத்தில் உறையும் ஈசன் குறித்து நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை படிப்பவர்கள் வினை இல்லாமல் வாழ்க வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.